இவ்வளவு பெரிய கூட்டம், எங்கு பார்த்தாலும் கடல் போல, கடல் வெள்ளம் போல மக்கள் கூட்டம். யாருக்கும் சிறிய பிரச்சனை கூட இல்லை என்றால் அந்த மங்களநாதனும் மங்களேஸ்வருடைய ஆசீர்வாதம் எந்த அளவிற்கு இருந்திருக்கிறது பார்க்க முடியலைங்க. ஒரு பகுதியில போய் ஒரு பகுதியில வர முடியல. ஆனால் அவருக்காக நடத்தப்பட்ட இந்த குடமுழுக்கு விழாவை பார்க்கணும், நான் பார்க்கணும், நீ பார்க்கணும், அத்தனை கிராம மக்களும் வேற வெளியிலிருந்து வந்தவர்களே கும்பாபிஷேகத்திற்கு முன்பாகவே இரண்டு லட்சம் பேருக்கு மேல உள்ள இருந்தாங்க. நான் முத நாளே போய் பார்த்தேன். கிட்டத்தட்ட இரண்டுல இருந்து மூணு லட்சம் பேர் உள்ள இருந்திருப்பாங்க முத நாள் வந்தவங்க. அந்த கம்மா ஏரியில் நிறைய தண்ணி இருந்தது, குளிக்கிறதுக்கு ரொம்ப சௌகரியமா இருந்தது. அவங்க அங்கேயே குளிச்சுட்டு அங்கேயே படுத்துக்கிட்டாங்க. பிறகு மறுநாள் கும்பாபிஷேகத்தை பார்க்க வேண்டும் என்று எட்டு ஒன்பது மணிக்கு கிளம்பிய அத்தனை கிராம மக்களும் அப்படியே தம்பிச்சு போயிட்டாங்க. எட்டு மணி ஏழு மணிக்குள்ள உள்ளவங்க தான் உள்ள போக முடிஞ்சது. மற்ற யாரும் கும்பாபிஷேகத்தை பார்க்க முடியல. ஒவ்வொரு சாலையும் எட்டு கிலோமீட்டர் வரை அப்படியே நின்று போச்சு. எந்த போலீஸும் போய் பாதுகாப்பு கொடுக்க முடியல, எங்கேயும் வண்டியை மூவ் பண்ண முடியல. ஆனால் சிறிய பிரச்சனை கூட இல்லாமல் அழகாக முடிந்தது. காத்திருந்து அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம், எட்டு மணி நேரம் காத்திருந்து மக்கள் போய் மங்களநாதன் மங்களேஸ்வரியை கும்பிட்டு தான் வருவேன்னு இரவு முடிய முடிய கும்பிட்டுருக்காங்க. மறக்க முடியுமா அதை? அப்ப அவ்வளவு பேருக்கும் காட்சி கொடுத்த மங்களநாதன் மங்களேஸ்வரி இவ்வளவு பெரிய எட்டு லட்சம் கூட்டத்தை அதை அதை வந்து தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு கூட்டம், சிறு பிரச்சனை கூட இல்லாமல் காப்பாற்றி இருக்கிறார்கள் என்று சொன்னால், உண்மையிலேயே உலகிலேயே முதன் முதலில் தோன்றிய சிவன் கோயில் சொல்றதுல என்னங்க நமக்கு தயக்கம் இருக்கணும்? எந்த ஊரிலும் இல்லாத அதிசயம். இவ்வளவு நான் நானே நானே அந்த கூட்டத்தை பார்த்துட்டு தம்பிச்சு போயிட்டேன், உள்ள நுழைய முடியல. இந்த மக்கள் நான்கு வழி சாலைகள் இருக்கு, அப்படி ஒரு பகுதி ரோடு இல்லை, அது நான்கு ஒன்று ஒன்று மதுரை ரோட்ல இருந்து உள்ள நுழையலாம், இன்னும் ஒன்றும் திருப்புராணி திருச்செந்தூர் ரோட்ல இருந்து ஒரு பக்கத்துல இருந்து உள்ள நுழையலாம், இன்னும் ஒன்றும் சிக்கல் பகுதியிலேருந்து ஒரு ரோடு வருது அதில் நுழையலாம், இன்னும் ஒன்று முதுகுளத்தூர் பகுதியிலேருந்து ஒரு ரோடு வருது அது வழியா உள்ள நுழையலாம். ஆனால் நான்கு வழிகளும் தம்பிச்சு போச்சு. அப்ப எத்தனை லட்சம் மக்கள் இந்த கூடியிருக்காங்க. ஆனாலும் யாருக்கும் ஒரு சிறிய அசம்பாவிதங்கள் கூட இல்லாம சிறப்பாக நடந்தது. அந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்கள் எல்லோர் மீதும் அன்பு வைத்திருந்தார். அதான் ஒரு பெரிய விஷயம். ஒரு வீட்டுல ஆட்டோவை கொண்டு அந்த மிளகாய் விரிச்சு போட்டிருக்காங்க, அதுல கொண்டு ஏத்தி நிப்பாட்டாங்க. அவர் சொல்றாரு, பரவாயில்ல போய் அந்த மிளகாயை குமிச்சு தள்ளி விடுறாருன்ட்டு நின்று போட்டோம், எங்கே போவோம் பிள்ளைய. எவ்வளவு பெரிய கருணை உள்ளம். கடவுளை காண போறாங்க, சிவனை பார்க்க போறாங்க, யாருக்கு எந்த இடைஞ்சலும் இருக்கக்கூடாதுன்னு சுற்றி அந்த எட்டு பத்து கிலோமீட்டர் இருந்த மக்கள் அனைவரும் ஆதரவு.
அதை தம்பிச்சு போய் தவிச்சு வரவங்களுக்கு தண்ணி கொடுக்குறவங்க எத்தனை பேர்? இதெல்லாம் இறைவா சிவபெருமானே உன்னுடைய கருணை அல்லவா? இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நானே இது ஐம்பது ஐம்பத்தி மூன்று வயதாகிவிட்டது பார்க்கலையே. அப்படி ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்கிறாருன்னா உண்மையிலேயே தாங்க முடியாதுங்க. கண்டிப்பா அந்த மங்களநாதன் மங்களேஸ்வரிக்கு நம்ம நன்றி சொல்லியே ஆகணும். அந்த ஆலயத்தினுடைய சிறப்பு, அந்த ஆலயம் இருந்த சொலி சொலிப்பு, அன்று முழுவதும் அந்த ஆலயத்துல நம்ம பார்த்த ஒரு அந்த தெய்வம் நடராஜ பெருமானை போய் பார்த்தா அவ்வளவு அழகான காட்சி, நல்லா பார்த்தோம். இப்படி ஒரு காட்சி நான் ஆண்டு தோறும் திருவாதிரை நட்சத்திரத்துல ஆருத்ரா தரிசனத்துல நம்ம பார்த்துட்டு தான் இருக்கேன், நான் போய்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த கும்பாபிஷேகத்திற்கு முதல் நாள் பார்த்தபோது அந்த வடிவம், அந்த உருவம், அவருடைய தோற்றம் அவ்வளவு அழகாக சொல்லித்தார் நடராஜர், நடராஜ பெருமான், மரகத நடராஜர். இப்படிப்பட்ட ஒரு அழகில் சிவன் சொல்லிக்க முடியுமானா அதுதான் வரலாறு. ஒரு எட்டுல இருந்து பத்து லட்சம் மக்கள் கூடியும் யாருக்கும் சின்ன அசம்பாவிதம் இல்லாமல் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் கூட காத்து நின்று போய் கும்பிட்ட மக்களுக்கு ஆசி வழங்கிய சிவபெருமானை பார்க்க முடியுமா? இப்ப சொல்றேன், நீங்க எல்லா இடத்துலையும் எந்த சிவன் கோயிலுக்கு போங்க, எல்லாம் சிவன் தான். ஆனால் இந்த திரு உத்திரகோசமங்கை ஆதி சிவபெருமானுடைய ஆலயத்துல மிதிச்சாலே முத்திக்கிறான். நீ வந்து கும்பிட வேணாம்டா, அந்த இடத்துல மிதிச்சுட்டு போயிரு, இறங்கி நின்றுட்டு போயிரு, அந்த கோபுரத்தை பார்த்துட்டு போயிரு.